jayalalitha கடந்து வந்த பாதை. மக்களால் நான், மக்களுக்காகவே நான். இது மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்களின் மந்திர சொல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து பதினாறு வரை சுமார் இருபத்தி ஐந்து வருடமாக திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவங்க. ஆணாதிக்கம் நிறைந்த அரசியல் களத்துல ஒரு பெண்ணாக போராடி தனக்கென்று தனி முத்திரை பதித்தவங்க. இவர் தமிழக அரசியல் களத்தில் ஏற்படுத்திய தாக்கம் மிகவும் பெரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மைசூரில் பிறந்தார். தன் தந்தையின் மறைவிற்கு பிறகு தனது தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். அதன் பிறகு தன்னுடைய தாயாருடன் சென்னை வந்த அவர் சென்னை சர்ச் பார்க் பிரசன்டேஷன் ஸ்கூல்ல படித்து தேர்ச்சி பெற்றார். பள்ளி கல்வி முடித்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் சேர தயாராகி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் நடிப்பு வாழ்க்கையில் தொடர்பு ஏற்பட்டது. தமிழில் முதல் படமாக அவருக்கு வெண்ணிற ஆடை படம் அமைந்தது. அதன் பிறகு அதே ஆண்டில் MGR நடிப்பில் வெளியான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மிக பெரும் வெற்றி அடைந்தது. மேலும் MGR jayalalitha இணைந்து பல திரைப்படங்களில் தோன்றினார்கள். இந்த ஜோடி மக்களின் மனங்களை கவர்ந்தது. குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தவங்க. அன்றைய முன்னணி ஹீரோக்களான ஜெய்சங்கர், முத்துராமன், ரவிச்சந்திரன், சிவகுமார் ஆகியோருடன் ஜோடி போட்டு தமிழ் சினிமா ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்படும் ஹீரோயினாக வலம் வந்தவங்க. தெலுங்கிலும் அவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. அங்கிருக்கும் முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்தாங்க. இப்படியான நிலையில்தான் ஜெயலலிதாவின் தாயார் உடல்நலக்குறைவால் காலமானார். அதன் பிறகு தன் உடனிருந்த சகோதரனுடன் பெங்களூருக்கு சென்றார். ஆனால் அவருக்கு ஆதரவாக இருந்த அண்ணனும் நீண்ட காலம் வாழவில்லை. தன் குடும்பத்தில் இருந்த அனைவரையும் இழந்த jayalalitha சென்னையில் தனிமரமாக தன் வாழ்க்கையை நகர்த்தி வந்தார். அப்பொழுது அவருக்கு நம்பிக்கை அளித்தவர் MGR.
அதன் பிறகு சினிமா வாய்ப்புகளை தவிர்த்து வந்த அவர் எம்ஜிஆருடன் சேர்ந்து அரசியலில் பயணிக்க ஆரம்பித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஜூன் நான்காம் தேதி கடலூரில் MGR முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்பொழுது எம்ஜிஆரின் கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல ஒரு வசீகர முகத்தை தேடினார் MGR. அதற்கு கச்சிதமாக பொருந்தியவர் jayalalitha. அதனைத் தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் என அரசியல் காத்து jayalalitha பக்கம் பலமாக வீசியது. அப்போதைய தமிழக முதலமைச்சர் MGR அவரை சத்துணவு திட்ட உயர்மட்ட உறுப்பினராக்கினார். நாடாளுமன்றத்தில் தன் ஆங்கில புலமையால் பல தலைவர்களை கவர்ந்தார் jayalalitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு சட்டசபை தேர்தலின் போது எம்ஜிஆருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் கிராமம் கிராமமாக பிரச்சாரம் செய்து அதிமுகவுக்கு ஆதரவு திரட்டினார். அந்த தேர்தலில் அதிமுகவுக்கு அமோக வெற்றி கிடைத்தது.
உடல்நலக்குறைவு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் MGR காலமானார். தமிழ்நாடே கலங்கி போனது. அதிமுகவின் தொண்டர்கள் செயலிழந்து போனார்கள். தலைமை இல்லாத காரணத்தினால் சற்று சறுக்கலானது அதிமுக. எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு அதிமுகவின் நிலை அவ்வளவுதான் என சொல்லப்பட்டு வந்தது. சில நாட்கள் மட்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஜானகி பதவி வகித்து வந்தார். கட்சியும் இரண்டாக உடைந்தது. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரின் மனைவி ஜானகியும் இரு அணிகளாக பிரிந்தனர். ஜே அணி என jayalalitha அணியும் ஜா என ஜானகி அணியும் சொல்லப்பட்டு வந்தது. கட்சி இரண்டாக உடைந்ததால் இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டது. மீண்டும் தமிழகத்திற்கு தேர்தல் வந்தது. சேவல் சின்னத்தில் போட்டியிட்ட jayalalitha அப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றினார். தமிழக சட்டமன்றத்தின் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெருமை ஜெயலலிதாவிற்கு கிடைத்தது. ஒரே ஒரு தொகுதி மட்டும் ஜானகி அணி வென்றதால் ஜானகி அரசியலிலிருந்து விலகினார். மீண்டும் திமுக ஆட்சி அமைத்தது. கருணாநிதி முதல்வராக பதவியேற்றார். அதன் பிறகு எம்ஜிஆரின் மனைவி ஜானகி ஜெயலலிதாவிடம் பேசி பிரிந்திருந்த அதிமுகவை ஒன்றிணைத்தார். அதிமுக jayalalitha வசமானது. முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னமும் திரும்ப கிடைத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வந்தது. இரட்டை இலை சின்னத்தில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார் jayalalitha. அப்போது ராஜீவ்காந்தி மறைவால் ஏற்பட்ட அனுதாப அலையால் அதிமுகவுக்கு மிக பெரும் வெற்றி கிடைத்தது. jayalalitha முதல் முறையாக தமிழகத்தின் முதலமைச்சரானார். அதிமுகவின் ஒரே எதிரி திமுக தான் என்ற எம்ஜிஆரின் பாதையிலிருந்து அவர் இம்மி அளவு மாறாமல் அதிமுகவை வழிநடத்தினார் jayalalitha. எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு அதிமுக இருக்காது என ஆருடங்கள் சொல்லப்பட்டாலும் அதிமுகவை ஆளும் கட்சியாக மாற்றினார் jayalalitha. தொட்டில் குழந்தை திட்டங்களை கொண்டு வந்தார். மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கினார். அதன் பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளின் ஆதிக்கம்தான் அதிகம் காணப்பட்டது. jayalalitha திமுகவிற்கு மிக பெரும் எதிரியாக விளங்கினார். இருபத்தி ஐந்து வருடமாக தமிழக அரசியலில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக விளங்கிய jayalalitha இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி காலமானார். தமிழக மக்களால் அம்மா என்று இன்றும் அழைக்கப்படும் jayalalitha
இன்றும் அதிமுகவின் அம்மாவாகவே அவர்கள் மனதில் குடிகொண்டுள்ளார்.